ஆதி பாரதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. அம்மா அப்பா கிட்ட வந்து பேசணுமா, அப்பா அங்கே தான் இருக்காங்கன்னு யார் மூலியோ தெரிஞ்சிச்சு. ஆனால் அங்கே போய் பார்த்தா வந்து இல்லை மீட்டிங்னு சொல்லிட்டு எதுக்குமா அப்பா அங்கே இருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஆமாண்டி எனக்கும் ஒன்றும் புரியலை, 3 நாள் இங்கே தங்கியிருந்தாங்கன்னாங்க, ஆனால் எதுக்கு என்ன ஏதுன்னு தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. சரி நம்ம எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது, அம்மா அழகர் மாமா கிட்ட லட்சுமி பாட்டிக்கிட்ட பேச வேண்டியதானே, பேசுனா ஏதாவது வந்து கிடைக்கலாம்ல பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டி பெருசாக வந்து வாதாட புரியா, என்ன நீ ஓவராக பேசிகிட்டு இருக்க? அம்மா கேட்டாதாம்மா தெரியும், இல்லாட்டி ஊருக்கு போயாமா போய் பார்த்துட்டு வர முடியும், ஃபோன் அடித்து கேளுமா அப்படின்னு வந்து நம்ம குட்டி பாப்பா வந்து பேசுகிறாங்க தமிழ். உடனே வந்து சரி இவ சொல்கிறதும் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு லட்சுமி அம்மாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே, என்னம்மா ஆதியை பார்த்தியா? ஏய் அவங்க ஃபோனில் எடுத்தோன்னே வந்து ஆதியை பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? அப்போனா அப்பா அங்கே போகலையாம்மா, என்னம்மா பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. லட்சுமி அம்மா கேட்டோன்னே, என்ன ஆதி பார்த்தியா இல்லையான்னு நான் கேட்டேனே, நீ எதுவுமே வந்து பேசாமல் இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் இன்னும் இங்கே பார்க்கல, மீட்டிங்கில் இருக்காங்கன்னு சொன்னாங்க, ஆனால் ஃபோனே வந்து போக மாட்டேங்குது, அதனால தான் வந்து இங்கே வந்து இருக்கேன். ஆதி தம்பியை கையோட கூட்டிகிட்டு ஊருக்கு வர வழியை பாருமா, ஏன்னா அவர் இல்லாட்டி வந்து இப்படியே பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடிக்கிட்டே இருப்பார். சரி கண்டிப்பாக வந்து நான் கூட்டிகிட்டே வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. அம்மா இப்போ என்னம்மா பண்ண போகிறோம், அப்பா அங்கேயும் வரலங்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, அப்பாவுக்கு நான் இப்போ ஃபோன் அடிக்க போகிறேன். ஏண்டி தேவையில்லாம ஃபோன் அடிக்கிறேன், அவர் எங்கேயாவது வந்து பிஸ்னஸ் விஷயமா இருக்கார், ஃபோன் எப்படி இருந்தாலும் வந்து எடுக்க மாட்டார், இன்னொன்று ரிங்கே போகாதுங்கிற மாதிரி பேசும்போது, அம்மா நம்பிக்கையோடு இருந்தால் கண்டிப்பாக வந்து முயற்சி வந்து ஜெயிக்குமா, ஏம்மா பேசும்போதே வந்து போகாது வைக்காதுன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அம்மா தாயே பெரிய மனுஷி நீ வந்து உன் இஷ்டத்துக்கு வந்து செய்யுமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரிம்மா நான் இப்போ ஃபோன் அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ அவங்க ஆதிக்கு மாட்டுக்கு வந்து ஃபோனை கபோர்டில் தான் வச்சுருக்காங்க போல இருக்குது. நிஷா வந்து அந்த கபோர்டில் தான் வச்சுருக்காங்க. ஆதி மட்டும் கேஷுவலாக அந்த ரூமில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் அடித்தோன்னே ஃபோன் வந்து ரிங் ஆகுது. ரிங் ஆனோன்னு வந்து ஆதி வந்து சட்டுன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. என்னது ஃபோன் சத்தம் வந்து கேட்குதே, எங்கே கேட்குதுங்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆதி அந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு. அம்மா அப்பாவோட ஃபோன் வந்து ரிங் ஆகுதுமா, நான் தான் சொன்னேன்ல இந்த வாட்டி அப்பா கிட்ட நான் தான் மொதல் டைம் பேச போகிறேன். சரி சரி நீ பேசு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பாரதி. ஆதி எப்படி இருந்தாலும் ஃபோனை வந்து எடுக்கணும் எடுக்கணுங்கிற மாதிரி சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம பாரதி அந்த இடத்துல, அம்மா அப்பா வந்து ஃபோனை எடுப்பாருமா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நிஷா. எப்படி இருந்தாலும் வந்து பாரதியும் ஆதியும் மீட் பண்ணவே கூடாது, அதுக்கு தானே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு யதார்த்தமாக வந்து ஆதி ரூம்குள்ளே வந்து அவங்களும் வந்து மாடிப்படியில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் வந்து இந்த கபோர்டுக்குள்ளே தான் சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு கபோர்டை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா அவங்க ஃபோனை கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னது பாரதின்னு ஒரு பேர் வந்து சேவ் ஆகிருக்கே, இது நம்ம ஃபோனா இல்லையான்னு தெரியலையே, இது நிஷாவோட ரூம்னு சொன்னாங்க, இப்போதைக்கு நான் இங்கே தங்கியிருக்கேன், அப்படி இருக்கும்போது இது அவங்களோட ஃபோனாக தான் இருக்கும், அவங்க ஃபோனை வந்து நம்ம வந்து எடுக்கக்கூடாதுன்னு ஆதி வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து நிஷா வந்து வந்துடுறாங்க. யாரோ ஒருத்தவங்க பாரதின்னு ஃபோன் பண்ணுறாங்க. உன் ஃபோன் தானே அப்படின்னு சொல்லும்போது நிஷாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. அச்சச்சோ என்ன இவ இப்படியெல்லாம் வந்து கேட்குறா, பாரதி வந்து ஃபோன் அடிக்கிற அளவு ஆயிடுச்சா, எப்படி இந்த ஃபோன் வந்து ஆன் ஆச்சு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, ஆமாம்மா நான் பேசிக்கிறேன், நீ இந்தா காஃபி கேட்டல்ல, நல்லா தூங்கி வந்து ரெஸ்ட் எடு சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி உன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேச வேண்டியதானே, நான் பேசிக்கிறேன்ப்பா, அப்படி ஒன்றும் முக்கியமாலாம் இருக்காது. இல்லை இல்லை ஃபோன் அடித்தா உடனே வந்து எடுத்து பேசணும், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டுட்ருக்காங்க. நம்ம ஆதி ஃபோன் வந்து ஃபுல் ரிங் வந்து போயிட்டு அப்புறம் நிஷா வந்து கையில் இருந்ததுனால எடுக்கலை, நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட அப்புறமேட்டு பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே அந்த ரூமை விட்டு வெளியே வராங்க. அம்மா அப்பா வந்து ஃபோன் எடுக்கவே இல்லைம்மா, நீ வாய் வச்ச மாதிரியே வந்து பளிச்சிருச்சு, என்டி இப்படியெல்லாம் பேசுகிற, அப்பா கிட்ட பேசணுன்னு எனக்குன்னு ஆசையாக இருக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம பாரதி வந்து கேட்குறாங்க. அம்மா நான் உன் மனசு கஷ்டப்படுத்துகிறேன்னு பேசலம்மா, அங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குமோன்னு நினைக்கிறேன். ஏண்டி நீ வேற என் மனசை வந்து குழப்பிக்கிட்டு இருக்கேன், ஆல்ரெடி உங்கள் அப்பாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நீ வேற இப்படியெல்லாம் பண்ணாதங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தமிழ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா வந்து கிடச்சிருவாங்கம்மா, சரிடி பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நிஷா வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வெளில வந்தோன்னே என்னது ஃபோன் அடிக்கிற அளவுக்கு வந்துட்டா, திருப்பி இந்த ஃபோன் வந்து அடிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆஃப் பண்ணிடுறாங்க. திருப்பி வந்தால் ஃபோன் பண்ணி பார்க்குறோமா, அப்பாவுக்கு அப்போ தானே தெரியும் அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து பார்த்தா ஃபோன் வந்து போகலங்கிற மாதிரி வந்துடுது போல். அம்மா ஃபோன் வந்து ஆஃப் ஆகிடுச்சு, நிச்சயம் நம்ம பேசுகிறது வந்து தெரிஞ்சிருக்கும், அவர் பிஸ்னஸ் மீட்டிங்காக வந்து இருந்திருப்பார், அதனால தான் எடுக்கலை, அவர் திருப்பி வந்து நைட் எப்படி இருந்தாலும் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி பாரதி வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. அம்மா நைட்டு வந்து கூப்பிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக கூப்பிடுவார், உன்கிட்ட பேசாமல் அவரால் இருக்கவே முடியாது, என்கிட்ட கூட பேசுவாமல் இருக்கலாம், ஆனால் தமிழ் உனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி அவருக்கு முதல்ல என்னை விட உன்னை தான் வந்து அதிகமாக பிடிக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா கண்டிப்பாக அப்பா வந்து கூப்பிடுவார், நம்மக்கிட்ட வந்து பேசாட்டா வேறு யார்கிட்ட பேச போகிறாருன்னு தமிழும் பாரதியும் மிக